துலாம் ராசி அன்பர்களுக்கு 2025 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது 2025 ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் துலாம் ராசி சித்திரை சுவாதி விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் முழுவதும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் இப்போ நம்ம முழுவதுமாக பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வரும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் சில நாட்களில் 2025ஆம் ஆண்டு பிறக்க இருக்கிறது. சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற துலாம் ராசி அன்பர்களுக்கு 2024ஆம் ஆண்டே பலவிதமான நன்மைகள் பெற்ற ஆண்டாக இருந்திருக்கும். வரும் புத்தாண்டு அதன் நீட்சியாகவே இருக்கும். துலாம் ராசிக்கு புத்தாண்டு எப்படி இருக்கும்? புத்தாண்டில் நடக்கவிருக்கும் பெயர்ச்சிகள் துலாம் ராசியினருக்கு சாதகமாக இருக்கிறதா? திருமணம், வணிகம், தொழில் வளர்ச்சி, வேலை, வெளிநாடு செல்லும் வாய்ப்பு எவையெல்லாம் யோகம், எதில் கவனமாக இருக்க வேண்டும் என்று இங்கே இப்பொழுது நாம் பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டு துலாம் ராசியினருக்கு நினைத்ததெல்லாம் நடக்கும், தொட்டதெல்லாம் துலங்கும் ஆண்டாக இருக்கும். தொழில், வேலை, வியாபாரம், குடும்பம், குழந்தை, உறவு என்று எல்லா விதங்களிலும் ராசியினருக்கு இந்த ஆண்டு ஏற்றமான ஆண்டாகவே யோகமான ஆண்டாகவும் இருக்கும். ஆண்டு முழுவதுமே பெரும்பாலான கிரகங்கள் சாதகமான இடங்களில் சஞ்சரிக்கின்றன. ஆண்டின் துவக்கத்தில் சுக்கிரன் உச்சம் அடைவது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தி பெரிய சொத்துக்கள் உள்ளிட்டவற்றை கொடுக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி ஏற்படும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதம் வரை சுக்கிரன் உச்சமாக இருப்பது விபரீத ராஜயோகத்தின் மூலம் மிகப்பெரிய தொகை அல்லது திடீரென்று அதிர்ஷ்டம் மூலம் பெரிய வளர்ச்சி அல்லது ஏதேனும் ஒரு வகையில் ஆதாயத்தை ஏற்படுத்தும். மார்ச் மாதத்திற்கு பிறகு நடக்கும் சனி பெயர்ச்சி துலாம் ராசியினருக்கு யோகமான பெயர்ச்சியாக அடுத்த 3 ஆண்டுகளுக்கு நற்பலன்களவே கொடுக்கும். நல்ல வேலை கிடைக்கும். கடன் வரம்பு வம்பு வழக்கு தீரும். நிலுவையில் இருந்து வந்த சொத்துக்கள் இப்பொழுது உங்கள் கைக்கு வந்து சேரும். பணவரவு, வருமானம் என்று எல்லா வகையிலும் மிக திருப்தியான ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கும். துலாம் ராசியினருக்கு எந்த துறையில் வேலை செய்யும் நபராக அல்லது வியாபாரம் செய்யும் நபராக இருந்தால் கூட இந்த 2025ஆம் ஆண்டு நல்ல வளர்ச்சியையும் எதிர்பார்த்த மாற்றத்தையும் பெறக்கூடிய ஆண்டாகவும் இருக்கும். வேலை மாற வேண்டும் என்று விரும்பினால் மார்ச் மாதத்திற்கு பிறகு சாதகமானதாகவே இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்த எதிரிகள் காணாமல் போவார்கள். வியாபாரம் செய்பவர்களுக்கு, குறிப்பாக ஆன்மீக ரீதியான தொழில் செய்பவர்களுக்கு அடுத்த 2 ஆண்டுகள் மிகப்பெரிய வளர்ச்சியை பெறுவீர்கள். கடினமாக உழைக்கிறேன், எனக்கு ஏற்ற பலன் கிடைக்குமா என்று எதிர்பார்த்து காத்திருந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு வேலையில் உயர் பதவி இப்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு வந்து சேரும். ஒன்றுக்கு மேற்பட்ட ஆதாரங்களிலிருந்து வருமானம் வந்து கொண்டே இருக்கும். துலாம் ராசியை பொறுத்தவரை திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை பெரிதாக எந்த சிக்கலும் இருக்காது. குழந்தைகளால் அதிர்ஷ்டமும் ஆதாயமும் ஏற்படும் அமைப்பு இந்த வருடத்தில் உள்ளது. காதல் திருமணம் செய்ய காத்திருக்கும் துலாம் ராசியினருக்கு 3-4 மாதங்களுக்கு பிறகு ஏப்ரல் அல்லது மே மாதத்தில் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். மாத கோள்கள் சஞ்சாரம் ஒரு சில குறிப்பிட்ட மாதங்களில் திருமண வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். துலாம் ராசிக்கு ராகு பெயர்ச்சி காதல் திருமணம் செய்யக்கூடிய யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கும். துலாம் ராசியினர் பெரிதாக கவலைப்படும் அளவிற்கு புத்தாண்டில் பாதிக்கக்கூடிய அல்லது தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் எதுவும் இல்லை. இருப்பினும் மாத தொடக்க முதல் ஏப்ரல் மாதம் வரை செவ்வாய் சாதகத்தை மாற்ற இருப்பதால் கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன சண்டைகள், கூட்டு தொழில் செய்பவர்களுக்குள் கடுமையான வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதனால் கவனம் தேவை. வருமானம் அதிகரிக்கும் என்பதால் பங்குச்சந்தை, ஆன்லைன் வணிகத்தில் மிகப்பெரிய தொகையை முதலீடு செய்வதாக நினைத்து பணத்தை ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். துலாம் ராசியினருக்கு இந்த ஆண்டு வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. செவ்வாய் அல்லது சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு மிகப்பெரிய சிறப்பை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இந்த ஆண்டு ராசி பலன்களில் பார்க்கும் பொழுது துலாம் ராசியினருக்கு மிகச்சிறந்த ஆண்டாகவே இருக்கும். 100க்கு 80% உங்களுக்கு நல்லதே நடக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.